ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari poojai விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் எட்டு. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். மந்திரம் ரம். தேவியின் ரூபம் சிவ குடும்பினியாகிய பராசக்தி ரூபம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை: குங்குமப்பூ சேர்த்து அரைத்த சந்தன கூழின் மீது வெள்ளி தட்டில் யந்திரம். தினமும் ஆயிரத்தெட்டு முறைகள் பதினாறு நாட்கள் அல்லது ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு முறைகள் பன்னிரண்டு நாட்கள் வடக்கு நோக்கி அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். யந்திரத்தின் முன் நல்லெண்ணெய் தீபம் அகல் விளக்கிலோ காமாட்சி விளக்கிலோ வைக்க வேண்டும். சிவப்பு மலர்களால் துர்காஷ்டோத்தர அர்ச்சனை, மிளகு சம்பா அன்னம் நிவேதனம், வெல்ல பாயசம், தேங்காய் தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: எல்லாவிதமான கட்டுகளிலிருந்து விடுதலை, ஜெயிலிலிருந்து கடன் தொல்லைகளிலிருந்து விடுதலை, ஆசைகளின் பூர்த்தி. ஸ்லோகம்: சுதா சிந்தோர் மத்யே சுரவிடபி வாட்டி பரிவ்ருதே மணித்வீபே நீபோபவனவதி சிந்தாமணி கிருஹே சிவாகாரே மஞ்சே பரமசிவ பர்யங்க நிலையாம் பஜந்தி த்வாம் தன்யாஹ கதிச்சன சிதானந்த லஹரீம். ஸ்லோகத்தின் அர்த்தம்: சுதா சிந்தோர் மத்தியே அமுத கடலில் நடுவே, சுரவிடபி வாட்டி பரிவ்ருதே கற்பகம் முதலிய தேவர் உலகின் மரங்கள் சூழ்ந்துள்ள மணித்வீபே ரத்னங்களால் ஆன மணித்தீவில், நீபோபவனவதி கடம்ப மரத் தோட்டங்கள் உள்ள சிந்தாமணி கிருஹே சிந்தாமணி மாளிகையில், சிவாகாரே மஞ்சே சதா சிவ வடிவுற்ற மஞ்சத்தில், பரமசிவ பர்யங்க நிலையாம் பரமசிவனின் மடி மீது அமர்ந்துள்ள சிதானந்த லஹரீம் பேருணர்வும் பேரானந்தமும் பெருகி அலை மோதுகிற துவாம் உன்னை தன்யாகா பாக்யசாலிகளான கதிச்சன ஒரு சிலர் பஜந்தி வழிபடுகிறார்கள். கருத்துரை: தாயே, ஹே அம்பா, அமுத கடலின் நடுவில் கற்பக தருக்களால் சூழப்பட்ட இரத்தினமயமான தீவில் கதம்ப மரங்கள் நிறைந்ததும் சிந்தாமணிகளால் அமைந்ததுமான அரண்மனையில் முக்கோண வடிவிலுள்ள கட்டிலில் பரமசிவனாகிய படுக்கை மீது அமர்ந்தவளும் ஞான ஆனந்த அலை போன்றவளுமான உன்னை ஒரு சில புண்ணியசாலிகளே தியானம் செய்கிறார்கள்.